எல்லாருக்கும் வணக்கம். Rudhran's Rangoli சேனலை பார்க்க வந்தமைக்கு ரொம்ப நன்றி. இன்றைக்கி நீங்கள் வீடியோவில் பார்க்க போகிற ரெண்டு கோலமும் ரொம்ப அழகான கோலம் தான். அதில் ஃபஸ்ட்டு வர கோலம் நீங்கள் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வைகாசி விசாகம் வர வருது, அந்த நாள் இன்றைக்கி நீங்கள் இந்த கோலத்தை மறக்காமல் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நிறைய பேர் கமெண்ட்டில் கோலமாவு பச்சரிசி ரேஷியோ பற்றி கேட்டிருந்தீங்க. அந்த டிப்பை பற்றி தான் இன்றைக்கி நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். டூ கப் கோலமாவுனா ஒரு கப் பச்சரிசி மாவு. பச்சரிசி மாவு தான் எடுக்கணுன்னுலாம் இல்லை, அரிசி மாவு. ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு சலிச்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் கோலம் போடும்போது ப்ரைட்டாக இருக்கும். இன்றைக்கான வீடியோவில் ரெண்டு கோலமான வீடியோ உங்களுக்கு இருக்குது. ஒன்று பெரிய ரங்கோலி அழகான கோலம், இன்னொன்று சின்னதாக அழகான டெய்லி யூஸ்க்கான கோலம். உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மேலும் இந்த மாதிரி பல டிசைன்கள்ஸ் தெரிஞ்சுக்க Rudhran's Rangoli சேனலை கண்டினியூஸாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், வீடியோஸ் எல்லாம் பாருங்கள். புது வியூவர்ஸாக இந்த வீடியோவை பார்க்கறதா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு முக்கியமான விஷயம், கோலம் போடும்போது மனசில் கடவுளோட மந்திரத்தை சொல்லிக்கிட்டே கோலம் போட்டு பாருங்கள். அதுக்கான பெனிஃபிட்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும்னு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதனால தான் நான் அப்லோட் பண்ணுற வீடியோஸ்லலாம் வெறும் கோலம் மட்டும் உங்களுக்கு காமிக்காமல் கடவுளோட மந்திரம், அதுக்கான விளக்கம்னு அந்த மாதிரி கொஞ்சம் காமிச்சிட்டே வந்துட்ருக்கேன். அந்த லிஸ்ட்டில் இப்போ நம்ம அபிராமி அந்தாதியில் இருக்கிற நூறு பாடல்களை பற்றி பார்த்துட்ருக்கோம். அதில் ஆல்மோஸ்ட்டு நம்ம கொஞ்சம் பாடல் பார்த்துட்டோம். இன்றைக்கி ரெண்டு பாடல்களை பார்ப்போம் வாங்க.
பத்தொன்பது. பேரின்ப நிலையடைய வெளிநின்ற நின் திருமேனியை பார்த்தேன் விழியும் நெஞ்சும் களிநின்ற வெள்ளம் கரை கண்டதில்லை கருத்தினுள்ளே. தெளிநின்ற ஞானம் திகழ்கின்றதென்ன திருவுளமோ ஒளிநின்ற கோணங்கள் ஒன்பதும் மேவி உறைபவளே. விளக்கம்: ஒளி பொருந்திய ஒன்பது கோணங்களில் நவசக்தி உறைகின்ற தாயே, நின் திருமண காட்சி தருவதைக் கண்ட என் கண்களும் நெஞ்சும் கொண்ட மகிழ்ச்சி வெள்ளத்திற்கு இதுவரை ஒரு கரை கண்டதில்லை. ஆயினும் தெளிந்த ஞானம் இருப்பதை உணர்கிறேன். இது உன்னுடைய திருவருள் பயனேயாகும். இருபது. வீடு வாசல் முதலிய செல்வங்கள் உண்டாக உறைகின்ற நின் திருக்கோயில் நின் கேள்வர் ஒரு பக்கமோ அறைகின்ற நான் மறையின் அடியோ முடியோ அமுதம் நிறைகின்ற வெண் திங்களோ கஞ்சமோ என்றன் நெஞ்சகமோ மறைகின்ற வாரிதியோ பூரணாசல மங்கலையே. விளக்கம்: என்றும் பூரணமாய் விளங்குகின்ற அபிராமி அன்னையே, நீ வீற்றிருக்கும் திருக்கோயில் நின் கொழுநராகிய சிவபெருமானின் ஒரு பாகமோ அன்றி ஓதப்படுகின்ற நான்கு வேதங்களின் ஆதியோ அந்தமோ அன்றியும் அமிர்தம் போன்ற குளிர்ந்த முழுச்சந்திரனேயன்றி வெண் தாமரையோ இல்லை, என்னுடைய நெஞ்சம்தானேயோ அல்லது செல்வமெல்லாம் மறைந்திருக்க கூடிய பாற்கடலோ? தாயே, நீ எங்கும் நிறைந்திருப்பதால் எதில் என்று தோன்றவில்லையே.
இன்றைக்கி வீடியோவில் நீங்கள் ரெண்டு அழகான கோலங்களையும் அபிராமி அந்தாதியில் இருக்கிற இரண்டு பாடல்களை பற்றி பார்த்துருப்பீங்க. இந்த மாதிரி மேலும் பல விஷயங்களை தெரிஞ்சுக்க Rudhran's Rangoli சேனலை கண்டினியூவாக வீடியோஸ் எல்லாம் பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.